அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடனுமாகிய அல்லாஹ்வின் திருபெயரால். புகழெல்லாம் வானம் பூமி படைத்து அது பாதுகாக்கும் ஏக இறைவன் அல்லாஹ்வுக்கே உரித்தாகட்டுமாக. இன்றைக்கி நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு என்னென்னா, இறை தூதர் முகமது அவர்களுக்கு இறைவன் அருள் புரிவானாக, அவர்கள் பிறப்பால் அந்த உலகம் அடைந்த பலன் என்ன, அந்த தலைப்பை தான் நான் எடுத்திருக்கேன். எதுக்கு இந்த தலைப்பை நான் சூஸ் பண்ணியிருக்கேன்னா, இப்போது அந்த உலகத்தில் பார்த்தீங்கன்னா அந்த மனித குலம் வந்து இறை தூதர் முகமது நபி அவர்கள் வந்து ரொம்ப விமர்சிக்கிறாங்க. எந்த அளவுக்குன்னா அவங்கள எதிர்த்து நிறைய திரைப்படங்கள், கேலி சித்திரங்கள், சமூக வலைதளங்கள் நிறைய கட்டுரைகள், நிறைய அவங்க போஸ்ட் போடுறாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியல அவங்க என்ன தான் பயன் அடைஞ்சிருக்காங்க இறை தூதர் பிறப்பால் அப்படின்னு அவங்களுக்கு தெரியல. அதை பற்றி சொல்கிறது நான் ஒவ்வொரு முஸ்லீமானவர்களும் கட்டாய கடமையாக இருக்கிறது. அதுக்காக இந்த ஒரு தலைப்பை நான் எடுத்திருக்கேன். இந்த தலைப்பை பற்றி நம்ம முழுசாக ஆராயணும்னா அதுக்கு முன்னாடி அவங்க பிறப்பதற்கு முன்னாடி இந்த உலகம் எப்படி இருந்தது, இந்த உலகத்தோட சூழ்நிலை எப்படி இருந்தது நம்ம அறிய வேண்டியிருக்கு. நபி வந்து ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முன்னாடி பிறந்தாங்க. அந்த பிறப்புக்கு முன்னாடி இந்த உலகம் பார்த்திங்கன்னா முற்றிலும் பார்த்திங்கன்னா அரசர்கள், பேரரசர்கள் என்ற குறுநில மன்னர்கள் ஆளப்பட்டிருந்தது. அங்கே ஒரு சமமான நீதிகள் இருக்காது. ஏழை எளியவர்களுக்கு பார்த்திங்கன்னா சமமான உரிமைகள் கிடைக்காது. மக்கள் உழைக்கும் உழைக்கும் பணமெல்லாம் அரசு துறைகளுக்கும் அரசாங்கத்துக்குமாக கஜானாக்கு போய் ரொப்பக்கூடிய மாதிரி இருந்தது. எக்ஸாம்பிளுக்கு அவங்க எவ்வளோ தான் விளைச்சல் பண்ணாலுமே அந்த விளைச்சலில் முக்கால்வாசி இதுக்கு மேலே பார்த்திங்கன்னா வரியாகவே செலுத்துகிற மாதிரி இருந்தது. இது வந்து உலகத்தோட நிலைமைனா இன்னும் அவங்க பிறந்த அரபு தீர்ப்பகத்தோட நிலைமை பார்த்திங்கன்னா இன்னும் முற்றிலும் வேறுமையாக இருந்தது. வேறு எந்த அரசருமே வந்து ஆள முடியாத அளவுக்கு அந்த மக்கள் அறியாமை காலத்தில் இருந்தாங்க. இந்த அறியாமை காலம் என்பது நபி அவங்க பிறப்பதுக்கு முன்னாடி இடத்தை வந்து பார்த்திங்கன்னா இன்னும் வரலாற்று ஆசிரியர் அறியாமை காலம் என்றால் குறிப்பிடுகிறார்கள். ஏன்னா அந்த மக்கள் தங்களுக்குள்ளே அவ்வளோ பிரச்சனைகள், போராட்டங்கள் வாழ்ந்து கொண்டாங்க. சின்ன சின்ன சண்டைகளுக்குமே போகிற அளவுக்கு போகிற அளவுக்கு அவங்க துணிஞ்சிட்டு இருந்தாங்க. இந்த சூழ்நிலையில தான் இறை தூதர் அவர்கள் அந்த ஊரில் பிறந்தாங்க. அவங்க பிறக்கும்போது பார்த்திங்கன்னா அவங்க சிறு வயதிலே தாய் தந்தை இருந்து அவங்களுடைய பாட்டனார், அதாவது தாத்தாவோட வளர்ப்பில் தான் வளர்கிறாங்க. அவங்க தாத்தாவோட வளர்ப்பில் வளர்றதுனால அவங்களுக்கு சரியான கல்வியும் கிடைக்கல. கல்வி கிடைக்காதனால அவங்க என்ன பண்ணுறாங்க, வியாபாரம் தான் செய்கிறாங்க. வியாபாரம் செய்யும் போதும் அவர்கள் மக்களிடத்தில் நம்பிக்கையாளர், நற்பண்புடையவர் என்று பேர் எடுக்கிறாங்க. அவங்களுக்கு நாற்பது வயதில் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து முதல் இறைவசனம் வந்து பார்த்திங்கன்னா இறங்குது. அந்த இறைவசனம் பார்த்திங்கன்னா படிப்பீராக, அந்த இறை தூதருக்கு கிடைச்சது அந்த குரான். இந்த குரான் மட்டும்தான் அவங்களுக்கு இந்த உலகம் பெற்ற முக்கியமான பலன். ஏன்னா அந்த குரான் வர்றதுக்கு முன்னாடி இந்த உலகத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு சட்டத்திட்டம்னு எதுவுமே இல்லை. மக்கள் தம் இஷ்டத்துக்கு வாழ்வாங்க. நம்ம குழு தலைவர், தங்கள் அரசர்கள் அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதுவே வேத வாக்காக எடுத்துக்கிட்டு வாழ ஆரம்பித்தாங்க. பட் இந்த குரான் வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த உலகம் பார்த்திங்கன்னா சீரானது. எந்த அளவுக்கு உலகம் சீரானது இருந்துச்சுன்னா, ஒரு மனிதன் தனி மனிதன் எப்படி வாழ வேண்டும், அவன் அவன் வந்து அவனுக்குள்ள கடமைகள் என்ன, அவனோட உறுப்புகளுக்குள்ள கடமை என்ன, எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு அவன் எப்படி நேர்மையாக வாழணும், எப்படி உண்மையை பேசணும், எப்படி பிற இடத்துல பழகணுன்ற இந்த குரான் சொல்கிறது. அது மட்டும் இல்லாமல் குடும்பமும் எடுத்துக்கிட்டால் அவன் எப்படி திருமணம் பண்ணணும், அந்த திருமணத்தில் அவன் எப்படி குழந்தைகள் பெற்றுக்கணும், அந்த குழந்தைகள் எப்படி வளர்க்கணும், அவன் தந்தையாகனா குழந்தையை எப்படி பார்க்கணும், அவன் ஒரு குழந்தைன்னா தந்தையை எப்படி பார்க்கணுன்று எல்லாத்தையுமே சொல்லுது. அது மட்டும் இல்லாமல் ஒரு மனிதன் எப்படி பொருளாதாரத்தை ஈட்டணும், அவன் எப்படி நேர் வழியில் பெறணும், அந்த பொருளாதாரத்தை எப்படி நேர் வழியில் செலவு செய்யணும் என்று இதற்கு முன்னாடி எந்த ஒரு வேதமோ எந்த ஒரு நூலோ இருந்ததில்லை. இந்த குரான் தான் முதல் முதலில் கொடுத்தது. இந்த குரான் நபீஸ் அவருக்கு நாற்பது வயதில் அவங்க இறங்க ஆரம்பித்து அவர் ஐம்பத்தி மூணாவது வயதில் இந்த குரான் படி ஒரு அமல்படுத்தக்கூடிய ஒரு ஆட்சியை செய்தார்கள். அந்த ஆட்சி பார்த்திங்கன்னா மதினாவில் இறக்கப்பட்டது. அவர் மதினாவில் சென்றது முதல் செய்த முதல் விஷயம் என்னவென்றால் பிறப்பால் என்னவரும் சமமே என்றது. இப்போ இந்த நம்ம நம்ம பார்க்குறோம், நம்ம இந்த நவீன நூற்றாண்டில் கூட பார்த்திங்கன்னா இன்னும் இந்த ஜாதி ஜாதியான வன்கொடுமைகள் அங்கங்கே நடைபெற்று கொண்டிருக்கிறது. போன மாதம் கூட பார்த்திங்கன்னா நம்ம ஒரு குடிக்கிற தண்ணியில் பார்த்திங்கன்னா மலம் கலந்ததை நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். ஏன்னா இன்னுமே பார்த்திங்கன்னா பிறப்பால் நான் உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்ற இது இன்னும் மறையவே இல்லை. இன்னும் எவ்வளோ வருஷம் ஆனாலும் பார்த்திங்கன்னா அது நடந்துட்டு தான் இருக்குது. ஆனால் இறை தூதர் வந்து பதிமூணாவது வருஷத்துலேயே இந்த குரான் அமல்படுத்தினாங்க. எந்த அளவுக்குன்னா ஒரு கருப்பு இனத்தோட ஒரு வெள்ளை இனம் சிறந்தவன் கிடையாது, ஒரு வெள்ளை இனத்தோட இந்த கருப்பு இனம் சிறந்தவன் கிடையாது என்று ஒரு ஆணித்தனமான விஷயத்தை கொண்டு வந்தாங்க. இது பார்த்திங்கன்னா அந்த உலகத்துக்கு மிக மிக தேவையானது. ஏன்னா இன்று பார்த்திங்கன்னா நம்மளும் ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா வெள்ளையை நம்மளை ஆண்டுட்டு போனாங்க. அவங்களும் பார்த்திங்கன்னா நம்மளை இந்த மாதிரி தான் நான் வெள்ளையன் நீ கருப்பன் நம்மளை பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வேற்றுமையை காட்டினாங்க. இந்த வேற்றுமையை இஸ்லாம் பார்த்திங்கன்னா நெத்தி அடியில் அடித்து உங்களுக்கு எடுக்குது. அது மட்டும் இல்லாமல் நிறைய சட்டங்கள், ஒரு மனிதன் எப்படி எப்படி வருமானம் ஈட்டணும், அந்த வருமானத்தை எப்படி செலவு செய்யணும், இந்த மாதிரி எல்லா சட்டத்திட்டம் இந்த குரான் கொடுத்துருக்கு. இந்த குரானை நீங்களும் படிக்கணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தர நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.